அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். எங்கும் காணா நிலையாக, எவ்வெல்லையிலும் நிகழாத நிலையாக, அண்ட சராசர நாயகன், அண்டத்தை காப்பவன், அண்டமாயிருப்பவன், ஆதி சிவம் அமர்ந்த தலமாக கருதப்படுகின்ற உயர் உன்னதமான உத்தம பணிகளான முக்திகதி மோட்சகதி நற்கதி அருள்கின்ற நற்சபையின் அற்புதமான முழுமதி நாளாம் இந்நாளிலே அகத்தியன் வழிகாட்ட நற்பூஜை முறைகளை கண்டு கோமாதா பூஜையிலிருந்து புனர்ஜென்மம் கொடுக்கும் கோமாதா பூஜை நிகழ்விலே இருந்து சபையின் ஆற்றல் அறிந்து மேன்மை அறிந்து அது உயர்வறிந்து உன்னதமறிந்து வந்து நின்ற உயர் சீடர்களை எல்லாம் வரவேற்று அற்புதமாக சூட்சம நிலையிலே ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருந்து இருந்து வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கணங்களை எல்லாம் வரவேற்று இகலோகத்திலே பயணப்பட்டு கலியுகத்திலே கட்டுக்கடங்காத அத்தகைய வேற்றுமாற்று நிலைகள் உலாவி வருகின்ற நேரத்திலே மனிதனானவன் வாழ திக்கு தெரியாது, திசை தெரியாது, நம்ப ஆட்கள் இல்லாது, நம்ப அத்தகைய நம்பகத்தன்மையான எந்த ஒரு நிலையிலும் இல்லாது அச்ச உணர்விலும் குற்ற உணர்விலும் நாம் செல்லும் பாதை சரியானதா, நாம் சரியான பாதையில் சென்று கொண்டு இருக்கிறேனாமா இருக்கின்றோமா, புண்ணிய வழியில்தான் நாம் பயணப்படுகின்றோமா, நமது குடும்பம் பயணப்படுகின்றதா என்கின்ற நிலை கூட அறியாது வெந்ததை தின்னு விதி வந்தால் அந்த நிலைக்கு உட்பட்டு அற்புதமாக கிடைக்கின்ற பொருளாதார நிலைகளை வைத்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆசையின் பின்னால் அலைந்து முழுமையான பயணத்தை முன்னோர்கள் வாழ்ந்து வைத்திருந்த அத்தகைய நிலைகளையெல்லாம் மறந்து காணா பொருளாக கிடைக்கா பொருளாக இருக்கின்ற நிம்மதியை தேடி அலையும் கூட்டங்கள் ஆங்காங்கல்ல எங்கு பார்த்தாலும் அலைந்து கொண்டிருக்கின்ற அத்தகைய அவ அவல நிலை வந்து பரவி இருக்கின்ற கலியுகம் தனிலே இறையே அமர்ந்து இறை சித்த பெருமக்களெல்லாம் அமர்ந்து பேசி உங்களை வழிநடத்த காத்திருக்கின்றார்கள். இச்சபையில் நிம்மதியை கொடுக்கவும் நிறைவை கொடுக்கவும் ஆனந்தத்தை கொடுக்கவும் அமைதியை கொடுக்கவும் சித்த தேவ கணங்களெல்லாம் சிவ கட்டளையை ஏற்று இவ்வில்லையிலே அமர்ந்து அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை யாவரும் உணர்ந்து முழுமதி நாளிலே நடந்தேறிய பூஜை நிகழ்விலே கலந்திருந்த அத்துணை கணங்களையும் வரவேற்று ஆதிப்பொருளாய் அற்புறப்பொருளால் பிரபஞ்சமாய் அமர்ந்திருக்கின்ற சிவத்தை அழைக்கும் நிகழ்வு நடைபெறுகின்றது. சிவபெருமான் தான் வந்து பேச போகிறாரு. அவர் நிகழ்த்துவது சிவன்தான் அப்படிங்கிறத நம்பி கேட்காதவங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். சிவன் எந்த காலம் தான் பேசினான்னு பேசினான்னா நீங்கள் வணக்கி ஜடமாக தான் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சிவத்தை எல்லாரும் சேர்ந்து இழப்போம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக, சிவாய நமக, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக, சிவ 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 சிவாய நமக. சிவனே போற்றி பவனே போற்றி. சிவாய போற்றி பவாய போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சங்கர சங்கர சிவாய நமக. சங்கரி நமக சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
ஹர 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 சிவாய நமக.
ஹர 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 சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
ஹராய நமக சிவாய நமக.
ஹராய நமக சிவாய நமக.
ஹரணே நமக சிவமே நமக.
அரணே நமக சிவனே நம.
ஹரிஹர ஹரிஹர சிவாய நமக.
ஹரி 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நம.
குக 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 குகாய நமக.
குக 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 குகாய நமக.
குகாய குகாய சிவாய நமக.
குகாய குகாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
ஓம் நம ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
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 சிவாய நமக. நமச்சிவாய.
அருள் இறை மகா சூட்சமங்கள் நிகழ்ந்தேறி வருகின்ற நற்காலை பொழுதினிலிருந்து துவங்கிய நல்மதி பெருவிழாதனில் ஏற்றமுடன் இணைந்திட்ட கணங்களோடு அமர்ந்திட்ட நற்பொற்கணமாய் விளங்கும் சிவமகா வாலை சித்தன் என்னும் நிலைதனை ஏற்று நின்ற அருள்கோமாதா வடிவம் கொண்ட சித்தனே சிவம் வந்து அமர்ந்தோம் யா.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
உயர் மகா அருள் நிலையது பரவி நிற்கும் நல்வேளைதனை உலகோர்கள் யாவருக்கும் அவ்வேளைதனை உணர்த்தி அவர்களை உய்விக்கும் நல்நிலையாய் நற்பூஜைதனை சபையில் காண்பவனே சித்தனே ஆசி வழங்குகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உயராற்றல் இறை பேராற்றல்களை அமர்ந்து தவம் பழகண்ட முனிவர்களின் தலைவனாய் விளங்கும் அவன் இவனாய் சிவனாய் வந்து அமர்ந்த சபைதனில் எமை அழைத்து வந்து அமர வைத்து அழகு பார்த்து அற்புத நிலையோடு வலம் வரும் சித்தனுக்குள் அமர வைத்து ஏற்றம் கொண்ட சீடர்களோடு சித்தனை வலம் வர வைத்து அகத்தியன் சபைதனில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய.
உயர் மதிதனை கொள்வோர்களுக்குள் நல்மதி அதுவே என்று உரைக்கும் ஆதிரை சூட்சம நூல்தனை உபதேச நற்பெரு நூலாய் உலகோர்க்கு பகிர்கின்ற சித்தனே அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உள்ளொன்று உள்ளுக்குள் ஏறி நிற்கும் ஜோதியதை உள்ளொன்று வைத்து உள்ளுக்குள் ஏற்று நிற்கும் ஜோதியதை உலகோர்களின் அடியாள் நிலை ஆன்ம மனதில் ஏற்றுகின்ற நற்ஜோதி வடிவமாய் விளங்கும் சிவசபை ஆசானே அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக.
வேண்டிய காலங்கள் நீர் அமர்ந்து தவத்திற்குள் உமக்கு வேண்டிய காலங்கள் எதுவென்று அகத்தியன் உணர்த்திய காலங்களை தவநிலை கொண்ட காலங்களாய் நீர் ஏற்று நிற்க அக்காலங்களில் வந்தமர்ந்த சிவம் அருட்கால நிலைதனை நீ கணிக்கும் பிரபஞ்ச ஆற்றல் தனை உமக்குள் செலுத்திய சிவம் வந்தமர்ந்தோம் சபைதனில்.
சிவாய நமக.
உயர் ஆற்றல் இறை பெரும் சித்த சிவஞான பேராற்றல்களை ஒன்றிணைக்கும் அருள் வேல் பகிர்வு விழாதனை ஏற்றிட்ட சபைதனிலே அவ்வேலின் வடிவமாய்த் திகழும் சித்தனது அருகில் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
சூட்சமம் எங்கிருந்து நிலவுகின்றது என்னும் நிலைக்குள் சூட்சமமாய் அமர்ந்து தவம் கண்ட சூட்சம தாரியை இயல்பு நிலையில் அமர வைத்த அகத்தியன் அருகாமையில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தன்.
சிவாய நமக.
அகத்தியன் அமர்ந்திருக்க அவனவன் அகத்திற்குள் அவன் இலக்கண நிலை புகுந்திருக்க என் சித்த நிலை கண்ட சித்தனே, எம் சித்த நிலை கண்ட அகத்தியனை கொண்ட சித்தனே, உமது சீடர்களின் நடுவில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
உள்ளுக்குள் உள்ளுக்குள் பரவி நிற்கும் ஞான நிலை உள்ளுக்குள் சூட்சமமாய் பரவி கிடந்து அது எப்பொழுது வெளிவர வேண்டும் என்று ஏங்கி தவிக்கின்ற அந்நிலைதனை தகிக்கும் தவக்கணல் கொண்டு வெளியெழுப்பும் ஆற்றல் கொண்ட சித்தனே உமக்கு அருகில் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உமக்குள் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
சிவமகா வாலை சித்தனாய் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அகத்தியனாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
பதினெண் சித்தர்களாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
எம் சீடர்களாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
எங்கிருக்கின்றான் இவன் உரைப்பவன், இவன் எங்கிருக்கின்றான் என்னும் நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஆற்றல் கொண்ட ஆதி கைலாம இறை பேழைதனை தாங்கி நிற்கும் சித்தனை தாங்கிய சீடர்களை தாங்கி நிற்கும் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
வந்தமர்ந்தோம் சிவம் என்றுரைத்த உன் கூற்று இறை ஊர்ஜித உண்மை கூற்றென்று உணர்வோர்கள் சரீரத்திற்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓ ஓம் நமச்சிவாய.
ஆதி இறை பேழையது அது எவ்வடிவில் இருக்கும், எத்தகைய நிறம் கொண்டிருக்கும், எவ்வடிவம் கொண்டிருக்கும், எத்தகைய அளவில் இருக்கும், அதன் அளவு எது, குறுகியதா பெருக்கு நிலை கொண்டதா என்னும் நிலைகளுக்குள் செல்லாது அது கொண்ட வடிவம், அது கொண்ட வடிவம் சிவசபை ஆசானை கண்ட வடிவம் என்று உணர்ந்தோர்கள் நடுவில் மட்டும் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
இந்நிலைகளை உணர்த்துகின்ற சிவசபை ஆசான் என்னும் நிலையை ஏற்ற பொழுதும் தாழ்நிலையில் எமக்கொன்றும் உள்ளுக்குள் இல்லை, எமக்கொன்றும் அறிதல் இல்லை, எமக்கொன்றும் புரிதல் இல்லை, இவன் உரைக்கின்றான் உரைக்கின்றோம் என்றும் தாழ் நிலையில் தாழ் பணிந்து வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அத்தாழ் பணி நிலையில் படிநிலையில் அமர்ந்து அவனை உற்று நோக்குகின்ற சீடர்களை உற்று நோக்கும் சிவமாய் சிவபீடத்திற்குள் அமர்ந்திருக்கும் சிவலிங்கத்திற்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
தேவர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் குருமார்களும் ஞானியர்களும் நற்போதனைகளை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற நற்குருமார்களின் வடிவமாய் அமர்ந்த சிவலிங்கத்திற்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்லிங்கம் சிவமகா வாலை சித்தனாய் ஜொலித்திருக்க அவனுக்குள் வந்து அமர்ந்தோம் தவமதில் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
என்றுரைக்கும் சிவன்தான் அமர்ந்துரைக்கின்றான் என்னும் நிலைதனை உள்ளுக்குள்ளிருந்து இவன் உரையாடுகின்ற தமிழ் நிலைக்குள் அமர்ந்திருக்கும் தமிழ் திரு நாயகனாய் பிரபஞ்ச மன்னனாய் வீற்றிருந்து அரசாளும் அவன் உரைக்கும் தமிழுக்குள் சிவம் அமர்ந்திருக்கின்றான் என்று நினைவோர்களுக்குள் ஏற்றுக்கொள்வோர்களுக்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வடிவம் எது? அவ்வடிவம் எது? அத்தமிழ் வடிவம் எது? அருள் சிவ வடிவம் எது? அருள் சித்த ஞான வடிவம் எது? தாங்கள்தான் என்றுரைக்கும் தலத்தில் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
இந்நிலையை உரைக்கும் உறைவிடம், இந்நிலையை உரைக்கும் உறைவிடம் உரையிடம் இந்நிலையை உரைக்கும் உறைவிடம் உரையிடம் கொண்டு, இறை உரையிடம் கொண்டு அவன் திருநாவிலிருந்து வருகின்ற வார்த்தைகளுக்குள் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவன் உரைப்பது உண்மை, அவன் உரைப்பது உண்மையே, உண்மை உண்மையா என்று ஆராய்ந்து அவனை மெய்யாய் உன் மெய்க்குள் ஏற்றிருக்கும் நிலைக்குள் வந்தமர்வோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
என்று உரைக்க வந்த அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஆற்றலெது, அறிவெது, அருள் ஞானம் எது, சித்தம் எது, சிவஞான போதனை எது என்று தேடி அலைவோர்களின் இறுதி வடிவாக நிற்கும் அருள் இயல்பு கொடி மரமாய் வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலை இறுதி வடிவம் கொண்ட தலம் எங்கு நோக்கினும் சித்த ஞான உரையாடல்கள் உரையாடும் தலம். சித்தனுக்குள் இருந்து சித்தனோடு இருந்து அவனை உற்று நோக்குகையில் அவனுக்குள் இருந்து எழுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஆதி இறை சிவநூலின் வார்த்தைகளே என்று உணர்வோர்களுக்குள் நூலாக வந்து அமர்வோம் சிவம்.
ஓ
அதை உரைக்க வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
என்றுரைப்போம் சிவம், என்றுரைப்போம் சிவம் என்று ஏங்கிய நிலைக்குள் உரைக்கின்றோம் சிவம் என்று உரைக்க வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அருள்வேல், ஞானவேல், சித்தவேல், சிவவேல் ஆற்றல் கொண்ட திருமுருகப் பெருமானுடைய வேல்தனை காண வேண்டுமா? சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துகின்ற வேலினை காண வேண்டுமா? கண்மூடி தவம் காணுங்கள், கண்மூடி தவம் காணுங்கள். இச்சபையை ஏற்று சபை ஆசானை சிவமாய் ஏற்று நீங்கள் வேலாக நிற்கலாம் என்றுரைக்க வந்து அமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலைக்குள் இருந்து உரையாடுகின்ற சித்த தேவ கணங்கள் அருள் வளையமிடும் அற்புத தவ வளையத்திற்குள் தவம் கண்ட சீடர்களே, அந்நிலையை உரைக்கும் சித்தர்களின் அருள் வளையத்திற்கு தவம் கண்ட சீடர்களே அருள் வளையமாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஏற்றம் கொண்ட இச்சபைதனிலே அமர்ந்து உரையாடும் ஒவ்வொரு சீடர்களின் திருநாவிலும் வந்தமர்வோம் சிவம், வந்து அமர்ந்தோம் சிவம் என்றுரைத்து நற்சபை பொற்சபை எம் அம்பல சபைதனிலே அருள் நடமிடும் திருக்கணங்களின் இடையே தேவியின் சமேதராக வந்தமர்ந்து அருளாசிகளை சித்தன் உள்ளிட்ட சிவசீடர்கள் யாவருக்கும் பகிர்ந்தளித்து அமர்கின்றோம் சிவம்.
தேவாதி தேவனே போற்றி, தேவியின் தலைவனே போற்றி, தேவசபை அமர்ந்தவனே போற்றி, தெய்வீகம் நிகழ் சபையில் தெய்வீகத்தை நிகழ்த்தி சித்தர் படை தலைவனாம் அகத்தியத்தை அமர்த்தி அற்புதம் நிகழ்த்துகின்ற ஆனந்த கூத்தனே, அற்புத கூத்தனே, பிரபஞ்ச கூத்தனே, பிரபஞ்சமாய் அமர்ந்து அனுக்கிரகம் கொடுப்பவனே சிவாய நமக. ஓம் நம சிவாய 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 நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. கங்காதரனே போற்றி, மகாசபை அமர்ந்தவனே போற்றி, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனே போற்றி, பிரபஞ்சமாய் ஆள்பவனே போற்றி, பிரபஞ்சத்தை ஆள்பவனே போற்றி, பிரபஞ்ச சபை அமர்ந்தவனே போற்றி போற்றி என அப்பனை ஐயனை ஆற்றலை அற்புத பேராற்றலை சிவமாய் சித்தமாய் அகத்தியமாய் அமர்ந்து அனுக்கிரகம் கொடுப்பவன் திருப்படி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்குகிறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஹரஹர சங்கர ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.